Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தையே கலக்கிட்டு இருக்கிற வேர்ல்டு ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டான சுனிதா வில்லியம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லா பெண்களும் வீட்டில் இருக்க பெண்கள்லாம் நம்ம சொல்லிக்குவோம், நாலு செவத்துக்குள்ளே இருக்கவே முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போனால் நாங்கள் கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் கிட்டத்தட்ட ஜூன் மாதம் போனவங்க இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க. விண்வெளிக்கு போன விண்வெளி வீராங்கனை, சிங்கப்பெண், என்னென்னமோ சொல்லலாம். நம்மளோட வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்ச சுனிதா வில்லியம் பற்றி பேச வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ பேசலாம். கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது வருஷத்தில் பிறந்தவங்க. முப்பது வருஷமாக நாசா விஞ்ஞானிகளோட வச்ச நாசா விஞ்ஞானிகள் வச்ச சோதனையெல்லாம் சாதனையாக மாற்றின நம்ம சுனிதா வில்லியம் பற்றி பேச நிறைய இருக்குது. நம்ம நாட்டில் மகாத்மா காந்தியை பற்றியும் இந்த உலகத்தில் சாதனை படைத்த பெரிய பெரிய மேதைகளை பற்றியும் பெரிய விஞ்ஞானிகளை பற்றியும் நம்ம புக்கில் படித்ததுண்டு. புக்கில் வந்து இந்த வ வர தலை தலை வர தலைமுறைகளுக்கு நம்ம சொல்கிறது உண்டு, புக்கு மூலிமா சொல்கிறது உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட முதல் பெண்மணி, என்ன சொல்கிறது, விண்வெளியில் ஒம்பது மாதம் பயணித்த விண்வெளி பெ பெண்மணின்னு சொல்லி வீர பெண்மணி, சிங்க பெண்மணி, விண்வெளி தேவதை, என்ன வேணால் சொல்லலாம். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நானும் ஒரு பெண்ணு, இந்த பெண்ணாக பிறந்தவங்களுக்கெல்லாம் பெ ஒரு பெண்ணாக பிறந்து இவ்வளோ கஷ்டத்தை நம்ம சந்திக்கிறோம், இவ்வளோ வாழ்க்கையில் தினமும் இவ்வளோ கஷ்டத்தை சந்திக்கிறோம், இவ்வளோ சாதனை சந்திக்கிறோம், சோதனை சந்திக்கிறோம் அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே அவங்கவுங்களே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த பெண்கள் அனைத்துக்கும் எல்லாருக்குமே சொல்கிறேன், ஒரு பெண்ணாக பிறந்தது நினச்சா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் எதையாவது சாதிக்க மாட்டோமா, இந்த சுனிதா வில்லியம் மாதிரி நம்மளும் எதையாவது சாதிக்க மாட்டோமா? அட வேண்டாங்க, அவ்வளோ ஏங்க நம்ம அவங்க வந்து முப்பது வருஷமாக முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக தன்னோட எனர்ஜி, தன்னோட மூளை, தன்னோட அறிவு எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒம்பது மாதம் விண்வெளி தேவதையை அவன் நம்மகிட்ட வந்து நம்ம கண் முன்னாடி நிற்கிறாங்க. இப்போ இந்த எல்லாருமே பேசக்கூடியது வந்து இப்போ அந்த ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது வந்து சுனிதா வில்லியம் மட்டும்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உலகத்திலேயே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இந்த ரெண்டு மூணு நாள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த வீ இந்த சு சுனிதா பற்றி பேச வேண்டாம், எல்லாருமே பேசுகிறாங்க, நம்மளும் பேசாட்டி என்ன அப்படின்னு கூட யோசித்தேன். இருந்தாலும் என்னோட தரப்பு சந்தோஷத்தை, என்னோட தரப்பு நியாயத்தை உங்ககிட்ட சொல்லணும், முன் வைக்கணும் அப்படிங்கிறதால இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் பிறந்து குஜ குஜராத் குஜராத்தில் அவங்களோட நேட்டிவ் பிளேஸ் குஜராத்தாமா. அதே மாதிரி அமெரிக்காவில் தான் வந்து அவங்களோட அப்பா அம்மா வந்து வ வளர்ந்ததாக நான் ஒரு வீடியோவில் நிறையா வீடியோ நான் பார்த்தேன். அதை பற்றி அவங்களோட ஆராய்ச்சியெல்லாம் நமக்கு வேண்டாம். நிறைய பேர் இதை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா ரொம்ப ரொம்ப மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு ஆர்ப்பரிப்பு, ஒரு பூரிப்பு அப்படின்னா, நானும் நாமளும் பொண்ணுங்க, அவங்களும் ஒரு பொண்ணு இல்லைங்களா. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசு கடந்த ஒரு பெண்மணி, வீர பெண்மணி, சாதனை பெண்மணி, என்னென்னமோ சொல்லிட்டு போகலாங்க.
நம்ம நாட்டில் ஒரு போலீஸாக வந்தது, ஒரு பெரிய அதிகாரியாக வந்தது ஒரு பெண் இல்லைங்களா? அதே மாதிரி ஓட்டு விண் விண்ண வானத்தில் ஓட்டுற, வானத்தில் பறக்கிற ஏரோப்ளேன் ஓட்டுறது ஒரு பெண்ணாக நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம். அதை விட அதை விடவே ஆணுக்கு நெண் ஆணுக்கு பெண் என்றைக்குமே வந்து குறைஞ்சவில்லைன்னு சொல்லி சாதிச்சது அந்த சுனிதா வில்லியம் தான். என்ன சொல்கிறது, எனக்கு சொல்ல வார்த்தைகள் எல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நாமெல்லாம் நாலு செவுத்துக்குள்ளார ஐயோ நம்ம இப்படி அடைஞ்சு கிடக்கிறோமே, நம்ம இப்படி அடைஞ்சு கிடக்கிறோமே அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டப்படுறோம். ஒம்பது மாதம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார விண்வெளியிலேயே பயணித்து விண்வெளியிலேயே உயிரோட திரும்பி வந்து நல்லபடியாக திரும்பி வந்த விண்மணி விண்வெளி அதித வீராங்கனை அப்படின்னு சொன்னால் விண்வெளி தேவதை அப்படின்னே சொல்லலாம். எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க அந்த பொண்ணை பார்த்தா. அந்த நம்மளுக்கெல்லாம் பா நம்மளோட அம்மா மாதிரி, என் எங்கள் வயசுக்கு அம்மா மாதிரி அவங்கள பார்த்தா ஒரு அவ்வளோ சந்தோஷம். ஐயோ நம்ம நம்ம ஏதோ ஒரு ஜென்மம், அடுத்த ஜென்மத்தில் நம்ம மனுஷ பிற பிறவியாக பிறந்து இதே மாதிரி நம்ம ஏதாவது சாதிக்க மாட்டோமா, இதே மாதிரி நம்மளே வந்து பத்மபூஷன் பத்மபூஷன் விருது வாங்கினவங்க உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான விருது பத்மபூஷன் விருது தான். அதை வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்கள கௌரவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நாம் நம்மளும் எதையாவது ஒன்று சாதிக்கணும், எதையாவது நினச்சி போகிறா, எதையாவது சாதிச்சுட்டு தான் நம்ம பிறந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாது, எதையாவது சாதிச்சுட்டு தான் சாகணும் அப்படிங்கிற பெ மனசுக்குள்ளே நிறைய பெண்களுக்கு நிறைய எண்ணங்கள் இருக்குது. ஆனால் நம்மளோட நம்ம நம்மளுக்கெல்லாம் வெறும் சிந்தனைகளாகவும் எண்ணங்களாகவே போயிடுது, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. ஆனால் வந்து அவங்களோட சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து வானத்தில் ரொம்ப ஆகாயத்தில் பறக்கணும், ரொம்ப யாருமே போக முடியாத ஒரு எல்லைக்கு அவங்க பறந்து போகணுங்கிற எண்ணமும் ஆசையுமாமா. அந்த ஆசை அவங்களுக்கு நிறைவேறிச்சு. எத்தனை பேர் ஆசைக்கு இந்த மாதிரி நிறைவேறிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். விண்வெளி தேவதை. ஆனால் வரலாற்றில் ப பதிக்கப்பட்ட அவர் அவங்களோட பேரும் வந்து அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க பேரும் அவங்களோட பேரும் வந்து நம்ம இளைய வள வளரும் தலைமுறைகள் இனிமேல் வந்து அவங்கள பற்றின ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் ப படித்து தெரிஞ்சு பரீட்சை எழுத போகிறாங்க. அதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நாட்டு தலைவர்களில் எப்படி புக்கில் நம்ம வந்து படிக்கிறோமோ, அவங்கள பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் படிக்கிறோமோ, அதே மாதிரி வந்து இந்த பெண்மணியும் வந்து இனிமேல் புக்கில் பதிப்பாங்கன்னு பதிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனி வருங்காலம் என்ன பண்ணுதோ தெரியல. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். அந்த அந்த பெண்மணிக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழ்த்து சொல்லுவோம். சுனிதா வில்லியம்க்கு உலகமே வாழ்த்து சொல்லுது. அந்த பங்கு நம் அந்த பங்கில் நாமளும் கலந்துக்குவோம். Sunita William madam salute. உங்களை மாதிரி நானும் குறைஞ்சது இந்த வீட்டையாவது சாதிக்கணும்னு நினைக்கிறேன், வீட்டில் இருக்கிறவங்களையாவது சாதிக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிறது, எல்லாரையும் நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். குறைஞ்சது நம்ம ஊர், நம்ம ஒரு குறைஞ்சது இந்த ஊரில் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்களையாவது, இந்த நான் இந்த ஊரில் இருக்கிறவங்க, இந்த ஒரு ஒரு வீதியில் இருக்கிறவங்கள்ட்டையாவது நம்ம நல்ல பேர் வாங்கி, நல்ல நல்ல பொண்ணுன்னு பேர் வாங்கி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கி, என் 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 பொண்ணு மாதிரி யாரும் இல்லை, என் மனைவி மாதிரி யாரும் இல்லை, என்னோடய அம்மா மாதிரி யாரும் இல்லை, என்னோடய பாட்டி மாதிரி யாரும் இல்லை என்னோட சித்தி மாதிரி யாரும் இல்லை, என்னோட பெரியம்மா மாதிரி யாரும் இல்லைங்கிற பேராவது நம்ம வாங்கணும். அதை அதை தான் நம்மளால் சாதிக்க முடியும். அவங்கள மாதிரி நம்மளால் சத்தியமாக சாதிக்க முடியுமான்னு தெரியல. நானும் போகிறது நம்ம சாகிறதுக்குள்ளே எதையாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் எனக்குள்ளே இருக்குது. ஆனால் எதில் சாதிக்க போகிறேன்னு தெரியல. ஆனால் எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற வெறி மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பெண்மணிக்கும் இந்த சுனிதா வில்லியம்னு பார்த்தா நம்மளும் ஏதாவது சாதிக்கணும், நம்மளும் ஏதாவது சாதிக்கணுங்கிற அந்த ஊக்க ஊக்கத்தை கொடுத்தது சுனி சுனிதா வில்லியம். வேறு லெவல். நீங்கள் வாழ்க வளமுடன். நீங்கள் இன்னும் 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 பல நூண்டா பல நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும். மனதார நம்மளோட யூடியூப் சேனல் சார்பாக நானும் வாழ்த்திக்கிறேன். வாழ்த்த எனக்கு வயது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருக்கணும். கடவுள் பிராப்தத்தோடு நீங்கள் நல்லா இருக்கணும். ஓகே, இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கி எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன், எவ்வளோ ஃபன் வீடியோ, விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோ ஒரு ஆர்ப்பரிப்பாக, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. நானும் ஒரு பெண், அவங்களும் ஒரு பெண். அவங்க பெண்ணாக பிறந்து பட பிறந்ததுக்கு உண்டான சாதனையை படைச்சிட்டாங்க. நாமெல்லாம் வெறும் ஜீரோ பூஜ்ஜியம்தான். இருந்தாலும் சாகருக்குள்ளே எதையாவது ஒன்று சாதிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்ல பேர் வாங்கணும். கெட்ட பேர் வாங்குறது ஒரு செகண்டில் வாங்கிடலாம். நல்ல பேர் வாங்குறது வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து போராடி வாழ்ந்தாலும் நல்ல பேர் கிடைக்காது. சாகருக்குள்ளேயாவது இந்த பொண்ணு நல்ல பொண்ணு அப்படிங்கிற பேராவது வாங்கணும் இல்லைங்களா? அப்படி தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்குது, எதையாவது ஒன்று சாதிச்சுட்டு தான் நான் சாகணும் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.